அதோட கமிட்டி வண்டியை மறிக்க மாட்டாங்க மாடு.
வாங்க முதலாளி, பெரிய முதலாளி.
எல்லைக்கு கருப்பு தர
ஏய் தம்பி ஓரமா நில்லுப்பா.
அஞ்சு பின்சாரதிக்கு இங்கே முன்சாரதி. கொடி பரிசு வாங்கினவர் செல்லச்சாமி கிடா குட்டி பின்சாரதியாமே செல்லச்சாமி கலையா கலைக்கு ஒரு வெள்ளாட்டங்கடா. இங்க வந்து கருப்பு தரைக்கு வெள்ளாட்டங்கடா. சரியா? ரைட். அண்ணே கார் போயிருங்கண்ணே, கார் போயிருங்கண்ணே, மாடு போட்டு போயிருங்கண்ணே. அண்ணே தம்பி கொஞ்சம் நம்ம கமிட்டி இளைஞர் முன்னாடி வந்து வண்டி கொஞ்சம் நிப்பாட்டினா நல்லது. நம்ம கமிட்டி இளைஞர்கள் முன்னாடி ஒரு நாலு பேர் போங்கப்பா.
அண்ணே காசி என்ன உனக்கு கொடுப்பாரு, காசி என்ன வாயிலே கொடுப்பாரு வாங்கி.
அப்போ உட்காருங்க உட்காருங்க, மாடு விடுப்பா. துவக்கி வைக்கிறோம் பேர் அண்ணே. அண்ணே சின்ன மாடு துவக்கி வைக்கிறோம் பேர் சொல்லுங்க. இந்த நோட்டீஸ் என்ன? இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு உயர் திரு அருமையண்ணன் மலசை கண்ணன் அவர்களும் இளைய ஜமீன்தார் அருமையண்ணன் திரு செந்தில் அவர்களும் உயர் திரு ஏ கே செந்தில் அவர்களும் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பண்பாட்டு கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளும் கிராம பெரியவரும் இணைந்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளார்.
அண்ணே அண்ணே எப்படி வந்துங்க?
வீரபாண்டியை சேர்ந்த அருமையன் செல்லச்சாமி அவர்கள் இந்த பந்தயத்தை கொடி எதிர்த்து துவக்கி வைத்து சிறப்பு செய்ய உள்ளாரா? அண்ணே வண்டி வருதுங்கண்ணே, மெதுவா. அப்ப நீங்க உட்காருங்க போ, உட்காருங்க போ. என்ன போ நீங்க ராத்திரி போட்டது என்ன இறங்குனாரு? உட்காருங்க போ. எங்க சமயக்காரருக்கு ராத்திரி போட்டது இறங்கல. உட்காருங்க போ, உட்காருங்க போ. ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு ஒரு பந்தயத்துல மொத்தம் பத்தொன்பது வண்டியா. அப்ப ஈச்சர் போங்க போ, ஈச்சர் போங்க. வைப்பார் இளைஞர், வைப்பார் இளைஞர் எல்லாம் முன்னாடி போட்டு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் ரசிகர் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவது பரிசு தட்டிச்சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்ட பரளி சேரிகாத்த ஐயனார் துணை சித்தார் மாங்குடி பிரயா. மூன்றாவது பரிசு தட்டிச்சென்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் காளைகள் வளர்ப்போம் நலச்சங்கத்துடைய தலைவர் ஆர்டிஆர் சித்திரக்குடி கோவிந்த தேவர். தூத்துக்குடி மாவட்டம் லக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமலிங்கா. நான்காவது பரிசு தட்டிச்சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெற்றிமாறன் வினீத் முத்து செங்காரக்குடி, எஸ் எஸ் சிவா சூரங்குடி, முத்து மூலக்கராய் குறி மூலக்கராய் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார். எல்லாத்தையும் அதை கலக்காது, அது கலக்கிற வேலை நான் செய்ய மாட்டேன். கலக்கிற வேலை நான் ஒன்றல்ல இரண்டு புதிய மாட்டு பந்தயத்தில் பத்தொன்பது அடியா. அண்ணே ஒன்றுங்கண்ணே, அண்ணே டிரைவருண்ணே, மாடு விட போறாங்க, மாடு விட போறாங்க, பார்வையாளர் போறா. அப்ப விளையாட்டு பண்ணாதீங்க.
சீட்டு வாங்கிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லையா? போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் ஒரு வாடிக்கு கீழே விழுந்தா யாரு காப்பாத்துறது?
அண்ணா பேஜில் அப்லோட் பண்ணிக்கோங்க, பேஜில் அப்லோட் பண்ணிடுங்க, நான் எடுத்துக்கிறேன் கண்டிப்பா பார்ப்பேன்.
அண்ணே மாடு விட்டாங்கண்ணே, மாடு விட்டாங்க.
ஈச்சர் எடுங்கப்பா, ஈச்சர் இல்ல, ஈச்சர் இல்ல. ஒன்றல்ல இரண்டுல புதிய மாட்டு ஒரு புதிய மாட்டோம் பத்தொன்பது வண்டியா. இப்பதாங்க சிங்கிலிப்பட்டி விக்கிரபாண்டி ஆயினா ஓட்டி வருகிற சாரதி மராந்தலை முருகேசா. முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டி விக்கிரபாண்டி ஐயனா.
ஐயா நம்மளே எடுங்க,
இரண்டாவது வந்து சூரக்குடி ஏசு பிள்ளை அமர்நாத் மாமன்னார் மருதுபாண்டி நினைவாக எஸ் ஆர்மி இளங்கோ.
எப்படியாவது மூஞ்ச காமிங்கப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு வீடு போய் வாயா வேறுமே.
முன்னாடி போங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாடு ஒரு பந்தயத்தில் பத்தொன்பது அடியார். முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி விக்கிரபாண்டி ஐயனார். இரண்டாவது ஒன்று மாடு.
அங்க பாருங்க, வயலை பாருங்க, காயில பாருங்க வயல. அட என்னப்பா அப்படி பண்ற அண்ணே? மைசிட்டுக்காரனே ஓமட்ட நீரை நறுக்கு நமக்குனே. ஒன்று இல்லை ஒன்று சிறிய மாட்டு இடத்துல பத்தொன்பது வேண்முருகா வேண்முருகா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா தேனி மாவட்ட மாமன்னர் மருதுபாண்டி நினைவாக எஸ்ஆர் இளங்கோ வேண்முருகா.
அண்ணே பையா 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 போங்க.
இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த விக்ரமாண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அமர்ந்திருந்த சொட்டம்பட்டி பேசியப்ப நாயக்கர். ஒன்று இல்லை என்றும் பத்தொன்பது வடியார். மாத்தூர் பொன்னையா அம்பலமா, இரண்டு திருப்பதி ராஜபுராமா, சிங்கிலிப்பட்டி மதையான நாயக்கரா, சிங்கிலிப்பட்டி எம் ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமாரா, எதிரணிப்பட்டி ஆறுதலின் இயேசுவா, ஈராட்சி ஊர காலப்ப தேவரா, கொட்டம்பட்டி நாகராஜா, தூத்துக்குடி மாவட்ட வைப்பார் மணிக்கலா ராம் நாயக்கர் நினைவாவா, ஆவடையார் மாட்டு வியாபாரியா, கயத்தாறு எஸ் பி கண்ணனா, கருவப்பட்டி சுடலை ஆண்டவரா, இணங்கிப்பட்டி சேர்ந்த தனமட்டி சூர்யா, பாண்டிகோயில் பழனிசாமி கடம்பூர் கருணாகர ராஜாவா, பூக்கொள்ளை மலைக்கோட்டை நினைவாக பொன் சூர்யாவா, வேலங்குளம் எம் கண்ணனா, நடுவாக்குறிச்சி தங்கமாலா, வெள்ளியங்குன்றம் நம்பி பாலாவா, பத்மநாதமங்கலம் சாமி தேவரா, சிங்கிலிப்பட்டி சித்தர் தங்கசாமியா, தெற்கு தீத்தாம்பட்டி மாரியப்ப நாயக்கரா, குமரட்டையாபுரம் பெரிய மகா விஷ்ணுவா.
அண்ணே கொஞ்சம் ரைட்டில் ஏறிக்கங்க. ஆ ஓகே, அப்படியே போங்க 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 போங்க.
ஒன்று இல்லை இருந்துல உடப்ப தொடி சுத்த உன்னையா கணேஷ் காமிக்காரா. ஒன்று இல்லை இருந்துல பத்து வீடு வேண்டாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டியா விக்கிரபாண்டி ஐயனார் ஓட்டி வருகிற சாரி மரியாதை தலைமுறையை சார்.
கொஞ்சம் ஸ்லோவாக
இரண்டாவதாக வீடு மாடு மாமன்னர் மருதுபாண்டிய நினைவாக அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஏஎஸ் பிள்ளை அமர்நாத். நண்பர்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக. நான்காவது முன்னிருக்கிற மாதிரி சட்டம்பட்டி பேச்சியப்ப நாயக்கார் வேண்முவா. ஒன்று அப்போ வெளியில இருக்காது, கொஞ்சம் அமைதியா இருக்குது.
ஆ ஸ்லோவாக ஸ்லோவாக போங்க.
ஒன்று இல்லை இரண்டுல சிறிய மாட்டு பந்தயத்தில் பத்தொன்பது வரையா நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்னமாடு தூத்துக்குடி மாவட்டம் போல் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா.
ஆ போங்க போங்க.
வெள்ளலூர் நாடு குடிமலைப்பட்டி முனிசாமி. இரண்டாவது மெடிக்கல் ரசிகர்கள் வைப்பா.
இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பழனி சேரிக்காத்து ஐயனார் துணை சித்தார் மாங்குடி பிள்ளையார். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்ஜிஆர் சித்திரபுரி கோவிந்த தேவார் லக்கம்பட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முத்துராமலிங்கா. நண்பருமே நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு செக்காரக்குடி வினீத் முத்தையா எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து மூலக்கரை முத்து சூர்யா. தற்சமயம் சிறிய மாட்டு பந்தயத்திலே பத்தொன்பது அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு செங்கிலி பட்டியா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மரியாதை முருகேசனா, தெற்குப்பட்டி கணேசனா, மெடிக்கல் மெடிக்கலை சேர்ந்த அங்குசாமியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது அடியா.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
சக்கமால்புரம் செல்ல சாமியா? செல்லசாமி வந்துட்டார் தெரியல. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு பந்தயத்திலே பத்தொன்பது கருப்பு தெரிவித்தார்.
அந்த அந்த வண்டியோட அப்படியே கொஞ்சம் சேர்ந்து
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இரட்டை திருப்பதி ராஜபுரா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினொன்று பத்தொன்பது அடியா. வீடியோ போய் வாப்பு, வீடியோ போய் வாப்பு, வீடியோ போய் வாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
அப்படியே போங்கண்ணே, அப்படியே
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது அடியா. தூத்துக்குடி மாவட்டம் வை அப்ப கொஞ்சம் அமைதி. வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மனருடைய இருநூத்தி இருபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா, இருநூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா பந்தயம் ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே பத்தொன்பது அடியார்.
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ
கிளீனாக முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்ப. அப்ப வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. காவல்துறையினுடைய அறிவிப்பு. காவல்துறை சொல்ற மாதிரி நடக்காதீங்கப்பா. வீடு வண்டி வாங்கப்பா, தம்பியா வாங்கப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கா சூரக்குண்டு ஏ எஸ் பிள்ளை அமர்நாத்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவது ஒன்றிணைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி விக்ரமாண்டி ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா, தஞ்சை மாவட்டம் காளிமுத்து கோளார் மறைக்காலை நினைவாக ஓட்டியறிந்த சாரதி மெடிக்கல் சாரதி அங்குசாமி. நண்பர்பா இரண்டாவது பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அனுமந்தப்பட்டி ஆர்மிய, மூன்றாவதாக அனுமதிக்கமான சட்டமானபுரம் செல்ல சாமிய, நான்காவது அனுமதிக்கமான சிங்கிலிப்பட்டிய, ஐந்தாவது அனுமதிக்கமான சூரியம்பட்டிய, ஆறாவது அனுமதிக்கமான இரட்டை திருப்பதி ராஜபுரா. ஒன்றல்ல இரண்டுல பத்தொன்பது அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெங்கலூர் அங்கு சாமியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, தெற்குப்பட்டி கணேசனா?
கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல பத்தொன்பது அடியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் ரசிகர்.
பெரியமலைப்பட்டி முனிசாமியா வேன்மதுவா. இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய சேரிகாட்டு ஐயனார் துணை மாங்குடி பிரகா.
ஸ்லோவாக போங்கண்ணே. ஆ அப்படியே போங்கண்ணே.
மூன்றாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் சித்தர்மணி கோவிந்த தேவர் லக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமலிங்கா. நான்காவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் வெற்றி சுந்தரன் முனீஸ் முத்து செக்காரக்குடி எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து ஸ்ரீ மூலக்கரை என்பதை பெருமத்தோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
ஸ்லோண்ணே.
தற்சமயம் சிறிய மாட்டு விதத்திலே பத்தொன்பது கிடையாது. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா மரக்கோட்டை நினைவாக காளிமுத்து கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. இரண்டாவது பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்லசாமி சுரக்காப்பட்டியை சேர்ந்த காளியப்பா. மூன்றாவது அனுமதிக்குமாறு சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த விக்கிரபாண்டி ஐயனார்.
இல்ல அது
நான்காவது அனுமதிக்குமாறு ஏ எஸ் பிள்ளர் அமர்நாத். ஒன்று இல்லை இரண்டுல பத்தொன்பது அடியார். ஐந்தாவதா இரண்டு திருப்பதி ராஜபுரம். ஒன்று இல்லை இரண்டுல பத்தொன்பது வடிகளில் ஆறு வடிகள் தனியாக. ராஜபதி இரண்டு திருப்பதியா வெள்ளிய குன்றமா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலமா.
அண்ணே ஸ்லோவாக போங்க. அண்ணே ஸ்லோ ஸ்லோவாக போங்க.
வெள்ளாட்டங்கடா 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 பின்சாரதிக்கு பின்சாரதிக்கு வெள்ளாட்டங்கடா பின்சாரதிக்கு முதலில் கொடி வாங்க பின்சாரதிக்கு.
ஸ்லோவாக போங்கண்ணே.
வீடியோ பாப்பு வீடியோ பாப்பு ஓட்டாளி உள்ளோட்டியில் விரசு ஓடிக்கிறீங்க விரசு ஓடிக்கிறீங்க யாரும் மறிக்க கூடாது. மறிச்சா பரிசு இல்ல மறிச்சா பரிசு இல்ல மறிச்சா பரிசு இல்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சக்கமால்புரம் செல்லச்சாமியா
அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்கண்ணே.
சுரக்காப்பட்டியை சேர்ந்த காளியப்பா தேவனுக்கு மகிமை.
ஏ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவாக போங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சுரக்காய்பட்டியா. இரண்டாவதாக பொன் சூர்யா வாலிமுத்து கோனார். மூன்றாவது வந்து செக்கார குடியா சிங்கிலி பட்டியா அனுமந்த பட்டியா இரண்டு திருப்பதி ராஜபுராடா.
ஓ குருமாப்ல ஓரமா நில்லுங்க.
கடுமையான போராட்டம். ஒன்று இல்ல இரண்டுல பத்தொன்பது அடியா. பெட்ரோல் பைக்ல தானே இருக்கணும். பெட்ரோல் பைக்கு அடே வேட்டுமே வேன் போடுமே வேற போய் திருப்புனே.
ஸ்லோவாக போங்கண்ணே.
பெட்ரோல் பைக் தாங்க இல்லையே. பெட்ரோல் பைக்கை திருப்புனே. நடந்து முடிந்த பெரிய மாநில முதல் பரிசு தட்டிக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் பொன் சூர்யா வைத்தா ரசிகர்கள் நாடு புலிமலைப்பட்டி முனிசாமி.
ஆ போங்கண்ணே போங்கண்ணே போங்க.
ரெண்டு கிடாயும் கலைக்கலாம்.
ஆமா, ஹோட்டல் அங்க ஒரு தான் ஹோட்டல்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக லக்க செக்கமால்புரம் செல்லச்சாமி, பெரிய மாட்டிலையும் கூடி சின்ன மாட்டிலும் கூடி தேவனுக்கு மகிமை. இரண்டாவதா பாண்டியன் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர். மூன்றாவது அருள்மாடு மாத்தூர் பொன்னையாம்பலம் மேம்பட. நான்காவது உடப்பன்பட்டி, ஐந்தாவதாக கே கே பட்டியா
ஸ்லோவாக போங்கண்ணே, அப்படியே கொஞ்சம் ஸ்லோ.
மாவட்டம் குமரதேவபுரம் ஸ்ரீ மகா விஸ்வா.
ஆ போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தேவனுக்கு மகிமை சிறக்கப்படி சேர்ந்த காளியப்பன் ஒரு பேர் முதலாவதா வேண்போடு வேண்போடு முதலில் கொடி எடுத்து முதலாவதா. அணை எதற்கு மாறுதா? வேன் போடுங்க, வேணு போடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சுரக்காய்பட்டி தம்பி மாட விட்டுருங்க. சுரக்காய்பட்டி காளியப்பனுடைய மாடு முதலாவதாக வேண்படுவா.
ஆ ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக போங்க,
இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா. மூன்றாவதாக தூத்துக்குடி மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா, இரட்டை திருப்பதி ராஜபுரா.
ஸ்லோவாகவே போண்ணே, ஸ்லோவாகவே போங்க.
வேண்போடுங்க. நான்காவதா உடப்பன்பட்டி மாட்டை மறிக்கிறதா ஓட்டாளி அரசு அடிக்க தம்பி உள்ளாட்டி வண்டியில ஏறியா வெள்ளசாமி என்ன உள்ளாட்டி வண்டியில ஏறியா.
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, போட்டோம்.
மாடு சைடுல வரும்போது மறிக்க கூடாது. வேண்போடுப்பா கலை தம்பி கலை மாடு சைடுல வரும்போது இறங்காதியா.
ஆ அப்படியே போங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மறவர் கசகுளம் கருப்பு திரையா, சக்கமால்புரம் செல்லசாமியா, கோம்பை ராஜ்குமாரா?
ஆ போங்கண்ணே போங்கண்ணே போங்க.
போடுபா போடுபா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா, மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. திரு அது திருநெல்வேலி மாவட்டம் தானே. தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரானா, மறவர்கள் சொல்குளம் கருப்பு தலையா, சக்கமால்புரம் செல்லசாமியா. ஓட்டுனா இதுலையா ஓட்டு எங்க பாத்துருவா.
எடுத்து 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 வா. ரொம்ப ஸ்லோவா.
இரட்டை திருப்பதி ராஜபதி பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற அதே சாரதி தற்சமயம் முதலாவதாக.
ஆ ஸ்லோ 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 ஸ்லோவாண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா, இரட்டை திருப்பதி ராஜபுரானோடு போர் முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி மறவர்கள் சொல்குளம் கருப்பு தராய் என்பதுதான். இரண்டாவது பெறுவதற்கு தேவனுக்கு மகிமா சிறக்காய்பட்டியை சேர்ந்த மாரியப்பனுடைய மாடு இரண்டாவதாக.
அண்ணே அப்படியே ரைட் சைடில் ஏற்றி நிப்பாட்டுறீங்களா? லாஸ்ட்லேருந்து எடுத்துக்கிறேன்.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டி சாமி. தூத்துக்குடி மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய தலைவர் Kadambur S V S P Karunakara Raja. நான்காவதா வந்துட்டு இருக்க கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா குமரதேவபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு குமரதேவபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு. ஐந்தாவதா
ஆ ஆ போங்க போங்க.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டிபுரம் பாண்டி சாமி. தூத்துக்குடி மாவட்ட காலையில் வகுப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கடம்பூர் விஜய் ஜமீன்தார் கருணாகர ராஜா. போட்டியிட்ட சாதி குழந்தை ராஜ்குமார். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரதேவபுரம் விஜயா விஷ்ணு. யாரும் மறிக்கக்கூடாது. ஐந்தாவதாக அரசன்பட்டி சுதையா கணேஷ் காமிமார். ஆறாவதாக ஏ அமர்நாத்.
அப்படியே முன்னாடி போட்டுறேன் போயிடுறீங்களா?
தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு திருப்பதி ராஜபுரா. மதுரை மாவட்டம் ஒன்பது மாத்தூர் பொன்னையா வேட்டி விட்ட சாதி கருப்புத்தராய். மூன்றாவதா மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டி சாமிய. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகரராஜா. நான்காவதா தூத்துக்குடி மாவட்டம் குமரதாபுரம் வேம்பா அந்த ஈஸ்வர் ரூபா. தூத்துக்குடி மாவட்டம் குமரதாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் போடுப்பா போடுப்பா கச்சேரி தளவாய்புரா.
இதிலேயே போனேன் அப்படியே. அந்த மாடு முன்னாடி போட்டோம்.
அடாடாடாடா கண்ணுக்குட்டி போச்சியா? வேணுமா வேணுமா வேணுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையாம்பலா. தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு திருப்பதி ராஜபுரா.
ஸ்லோ ஸ்லோவாக போயிருங்கண்ணே.
இரண்டு திருப்பதி ராஜபுரா. ஓட்டியிருந்த சாதி கருப்புத்தரா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிச்சாமி எஸ் எஸ் பி கருணாகர இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமராட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. அவரை கூப்பிடுங்க.
யாரு? கே கே பட்டி, கே கே பட்டி விமலா தேவி போடுபா. தேனி மாவட்டம். முதல் பரிசைக்கு வருவதற்கு கருப்பு துறையா, கே கே பட்டி ஆனந்தனா, கோம்பை ராஜ்குமாரா?
ஸ்லோவாக போங்க.
நான்காவது வந்து வைக்கமான சூரக்குண்டு வேஸ் பிள்ளை அமர்நாத் அனுமந்தப்பட்டி ஆர்மி இளங்கோ. ஓட்டி வருகிற சாரி தெற்குப்பட்டி கணேசா. தம்பி ஓட்டாளி உள்ளாட்டி வண்டியில சைடுல ஏற.
ஸ்லோவாக போங்கண்ணே.
ராஜ்குமார் உள்ளாட்டி வண்டியில ஏற. ஏ பாண்டி உள்ளாட்டி சைடுல ஏறியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி, கடம்பூர் எஸ் வி எஸ் பி கருணாகர ராஜா. ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜ்குமார் ததிய. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா நினைவாக கௌதா.
ஸ்லோ ஸ்லோவாகவே போங்கண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு திருப்பதி ராஜபுரா.
ஆ அப்படியே போங்க போங்க. கொஞ்சம் முன்னாடி போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா குமரத்தையா பிரபா கே கே பட்டியா. கடுமையா வீடியோ போய் பாபா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக பாண்டி கோயில் பாண்டி சாமியா, பாண்டி கோயில் பாண்டி சாமியா, இளைய ஜமீன்தார் கடம்பூர் கருணாகர ராஜா.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்கண்ணே. அண்ணே அப்படியே போங்கண்ணே.
ஓட்டி வருகிற சாரதி ராஜ்குமார் தனியா.
ஆ அப்படியே போங்க.
இரண்டாவது பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டாபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு, தேனி மாவட்டம் கம்பம் விமலா தேவி. ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி ஆனந்தார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையாமலா, தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா. ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருத்தகுளம் கருப்பு தரா. நான்காவதா தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டிய நினைவாக எஸ் ஆர்மி இளங்கோ சூரக்குண்டு ஏஎஸ் பிள்ளை அமர்நாத்.
அப்படியே போங்க, அப்படியே போங்கண்ணே.
ஓட்டி வருகிற சாரதி தெற்குப்பட்டி கணேசா. பத்தொன்பது வடிகளில் ஐந்து வடியில் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா?
ஆ போங்க போங்க போங்க.
கடுமையான போராட்டம். மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, கோம்பை ராஜகுமாரா? மறவர் மறவர் கரிச உள்ளாட்டி வண்டியில சதீச, ஏ சதீச சதீச வண்டியில ஏறா, வண்டியில ஏறா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலமா, பாண்டி கோயில் பாண்டிச்சாமியா, ராஜகுமாரா, கருப்பு துறையா, ஆனந்தனா, குமரட்டையாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவா?
அண்ணே ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டி கோயிலா மாத்தூரா, பாண்டி கோயிலா மாத்தூரா, குமரட்டையாபுரமா?
ஆ அப்படியே போங்க போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் வேன்மதுவா, மாத்தூர் பொன்னையா அம்பலா. அட்வான்ஸா இறங்கி ஓடிய. இரண்டாவது மீண்டெடுத்த பாண்டி கோயில் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் கருணாகர ராஜா வேன்மதுவா. மூன்றாவது முன்னெடுத்த தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டையாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கே கே பட்டி விமலா தேவி. ஏ அத பாருங்க, மூணு பேர் பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா வேன்மதுவா, கம்பம் புலிசா. அப்ப இது அதை எப்படி கமிட்டிக்காரர் வருது வேணுமுதா. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா மாத்தூர் பொன்னையாம்பலம் உடைமாறு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு தராய்.
அண்ணே ஸ்லோவாக போங்கண்ணே.
இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டையாபுரம் ஸ்ரீ மகா விஷ்ணு, தேனி மாவட்டம் கம்பம் புவிசா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா கிடாக்குட்டி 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 வெள்ளாட்டங்கிடா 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 பெறுவதற்கு இரட்டை திருப்பதியா இரட்டை திருப்பதி ராஜபதியோட பேர் முதலாவதாக இரட்டை திருப்பதி ராஜபதியோட பேர் முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய மாட்டினை வெற்றி பெற்றார் தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் மறவர் கருத்தல் கருப்புத்துறை தற்சமயம் முதலாவதாக சரவணன்.
ஆ ஸ்லோ ஸ்லோ உங்களோட அப்படியே உங்கள் வண்டியோட சேர்ந்து வரேன்.
கருப்பு கருப்பு போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் பெரிய மாட்டினை வெற்றி பெற்றார் அதே சாரதி மறவர் கருத்தல் கருப்பு தரார். தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரம் ராஜபதி மாத்தூர் பொன்னையா அம்பலார். அந்த மாடு பாயும் தள்ள.
இங்கிட்டு வாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தற்சமயம் இரண்டாவதாக பாண்டி கோயில் பாண்டி சாமியா கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா ஓட்டி வருகிற சாரதி கோம்பை ராஜ்குமார். வேண்முருவா பைக் வாப்பா வீடு வாப்பா. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பம் புவிசா ஓட்டி வருகிற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. நான்காவதாக தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக ex army Ilango A S Pillai Amarnath Madurai மாவட்டம் சூரக்கோட்டை. நான்கு வண்டிகள் தனியாக வீடு முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபதியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டி சாமி. தூத்துக்குடி வீடு சோபா. தூத்துக்குடி மாவட்ட காளையர் வளர்ப்பு நல சங்கத்துடைய தலைவர் கடம்பூர் S V S P Karunakara Raja இளைய ஜமீன்தார். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டையாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு கம்பம் புவிசா வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா. பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற அதே சாரதி தற்சமயம் சிறிய மாட்டிலே முதலாவதாக பெரிய மாட்டிலே வெற்றி பெற்ற மறவர் கருத்தல் கருப்பு திரு தற்சமயம் மீண்டும் முதலாம். வீடு போய் வாயா அண்ணன் கூட்டியார வீடு போய் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபுரா மதுரை மாவட்டம் மாத்தூர் பொன்னையா அம்பலா. ஓட்டி வருகிற சார் பின்னாடி ஓடியாத இல்லையா பின்னாடி பேண்டுக்காரரு. இரண்டாவதா மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டி சாமி பாண்டி கோயில் பாண்டி சாமி கடம்பூர் நாகராஜா வேணும் பாட்டேன் அண்ணே, வேணும் பாட்டேன். நல்லா ஓடுங்க.
அண்ணே போங்க போங்க போங்க, மாடு வந்துட்டே இருக்கு.
விளையாட்டுங்கிறா, பெரிய மாற்றம் விளையாட்டுங்கிறா, சின்ன மாற்றம் விளையாட்டுங்கிறா.
ஆ அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் இரட்டை திருப்பதி ராஜபிரான் மாத்தூர் பொன்னையாம்பரம். இரண்டாவது பரிசு வேணும் பாட்டு. சரி போய் திருப்பிக்கிறேன். மதுரை மாவட்டம் பாண்டிச்சேரி பாண்டிச்சாமி, தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் நாகராஜா. மூன்றாவது தேதிக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டம் குமரட்டையாபுரம் புதிய முதலாவது கம்பம் புவிசா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி கே கே படி சொன்ன ஆனந்தா. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக தேனி மாவட்டம் மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இலக்கோ மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சூரக்கோட்டை ஏஎஸ் பிள்ளை அமர்நாத் கொடி வாங்கிறேன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாமி கணேசன் தெற்கு பட்டி செல்லுகிறேன். ரைட், நம்ம ஏன் போருமே, நம்ம ஏன் போருமே ஐயா என்ன அண்ணே ஏன் போருமே அங்க போடுறேன் அண்ணே, நம்ம ஏன் போருமே. நடந்து முடிஞ்ச சிறிய மாட்டு வண்டி.